உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
பெண்மணியே, டைனமிக் மாமனிதனே, நீ நினைத்தால் தான் நீ சாதிக்க முடியும். அதுக்கான ஆற்றலை இறைவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். இறைவன் கொடுத்த ஆற்றலை முறையாக முழுமையாக பயன்படுத்துகிறாய். அப்பொழுதுதான் இறைவன் உன்மேல சந்தோஷப்படுவார், உன்னை பார்த்து பிரியப்படுவார், உனக்கு மேலும் ஆசீர்வாதங்களை கொடுப்பார், மேலும் நன்மைகளை கொடுப்பார். இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கப்படும், இல்லாதவங்களுக்கு உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். நீ வெற்றி அடைகிறாய், உன்னோட ஆற்றலை பயன்படுத்துகிறாய். வாழ்க்கையில தோல்விகள் வரும், துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும், ஏமாற்றங்கள் வரும், துயரங்கள் வரும். துயரம் இல்லாத, துன்பம் இல்லாத, தோல்வி இல்லாத வாழ்க்கை கிடையாது. தோல்வி இல்லாமல் வெற்றி கிடையாது. வேதனையும் சோதனையும் இல்லாமல் சாதனையை அடைய முடியாது. ஒப்பாரி வைக்க கூடாது, பின்வாங்க கூடாது, தோல்விகளை கண்டு பயப்படக்கூடாது. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியாக்கிக் கொள்ளணும்.
உன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்துவிட வேண்டும், உறுதியாய் நடைபோடு.
உன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்துவிட வேண்டும், உறுதியாய் நடைபோடு. உந்தன் பலம் என்னவென்று உனக்கு தெரியுமே. உந்தன் பயணத்தை இன்றை தொடங்கிடு, உந்தன் இலக்கு கிடைக்குமே. லலலா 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 லா.